Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் இது. தங்கமே, வாழ்க்கையில் கஷ்டம் கஷ்டம் என்று எத்தனையோ நோல் கழித்து விட்டாய். உன்னை பார்க்க ஆள் இல்லை. மனதில் அதனால் தெம்பில்லாமல் போய்விட்டது. உன்னை படுத்த படுக்கைக்கு ஆளாகிவிட்டது. இப்படி ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கலாமா? எத்தனை முறை சொல்லினேன். உன்னிடத்தில் இருக்கும் பணத்தை வைத்து உன்னுடைய நோயை நீக்கிக்கொள் என்று எத்தனை முறை சொல்லினேன். நீ உன் பிள்ளைகளையே தெய்வம் என நினைத்து விட்டாய். உன் பிள்ளைகளையே தங்கங்கள் என நினைத்து விட்டாய். உன் பிள்ளைகளா வந்து உனக்கு இப்போது சோறு கொடுக்கிறது? பிள்ளைகளை படிக்க வைத்தாய், இல்லை என்று சொல்லவில்லை. உன் கடமையை சரியாக செய்தாய். யாரும் உன்னை குறை கூற முடியாது. ஆனால் உனக்கு ஒன்று வேண்டுமென்றால் யாரிடத்திலும் நீ கையேந்தி நிற்கவே வேண்டாம். நீ கையேந்தி நிற்பது பணத்தை அல்ல, உதவியைத்தான் என்று எனக்கு தெரியும். ஆனால் உதவி கிடைக்கும் போது உதவியை கொடு, உதவியை கொடு என்று ஏங்கிக் கொண்டிருக்கலாமா? வேண்டாம். உனக்கென்று ஒரு ஆளை வச்சுக்கோ. உன் பணத்தால் உன்னை குணப்படுத்த முடியாதா? குணம் அவ்வளவு கொட்டி கிடக்கும்போது ஏன் அடுத்தவரிடம் போய் ஏங்கி நிற்கிறாய்? வேண்டாம் தங்கமே. ஒரு சொல் உருக்குலைத்து விடும் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. போராடிவிட்டார்கள். உன் பிள்ளைகளையே உன்னை வைத்து போராடிவிட்டார்கள். ஆனால் நீ மன அழுத்தத்துக்கு ஆகிவிட்டாய். அந்த மன அழுத்தம் கொடிய நோயாக உன்னை தாக்கிவிட்டது. அந்த கொடிய நோய் தாக்கி போது உன்னிடத்தில் ஓடி வருகிறார்களா அம்மா என்று? இல்லை. அவர்களுக்கு உணர்த்துவேன். எப்போது உணர்த்த வேண்டுமோ அப்போது உணர்த்துவேன். இப்போது ஓஹோ என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஓஹோ என்ற காலம் நீடித்திருக்கவே நீடித்திருக்காது. கவலைப்படாதே. உன் கஷ்டத்திற்கு நான் இறுதி நாளாக ஆக்கிறேன். நம்பிக்கை இழக்காது, எல்லாம் நல்லதாக அமையும். தொடர்ந்து தோல்விகளை பார்த்து விட்டாய். தொடர்ந்து இழப்புகளை சந்தித்து விட்டாய். தொடர்ந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய். அதனால் எதையும் சாதிக்க முடியவில்லை என்று நீயே படுத்து விட்டாய். ஏன் சாதிக்க முடியாது? உன்னிடத்தில் என்ன இல்லை? பணம் இருக்கிறது, குணம் இருக்கிறது, உன் மனதில் சவால் இருக்கிறது, தெம்பு இருக்கிறது, பேச்சாற்றல் இருக்கிறது. ஏன் எதற்காக இந்த நரக வாழ்க்கை என்ற எண்ணத்திலிருந்து முதலில் வெளியே வா. நான் சொல்வதை கொஞ்சம் கேளு. வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இரக்கம்தான். லாவகமாக நகர்த்தி செல்வது தானே சிறப்பு. இங்கு உலகத்தில் வாழும் எல்லோர் வாழ்க்கையிலும் எல்லா சூழலும் ஒன்று போல் அமையாது. நல்லா தெரிஞ்சுக்கோ.
அன்பு அளவுக்கு மீறி போனால் சிக்கல்தான். ஆசை எதுவும் அளவுக்கு மீறி போனால் சிக்கல்தான். உன்னுடைய வளர்ச்சி எதுவும் அளவுக்கு மீறி போகும்போது கூட சிக்கல்தான். அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று உன் வாழ்க்கையிலும் இப்படி நடக்குமோ என்று நீயே கற்பனை செய்து விட்டாயே. உன்னுடைய உடல் நலன் கெட்டதுக்கு ஒரு காரணம் கூட இதுதான். உன் பணத்தை பிடுங்கி விட்டார்கள், உனக்கு தொல்லை கொடுத்து விட்டார்கள். ஆனால் அவர்களை அப்பாவி என்று நினைத்தாய். ஆனால் அப்பாவி கடும் மோசமான செயலை செய்தான் என்று உனக்கு இறுதி வரை தெரியவில்லை, தெரியாமலேயே போய்விட்டது. அப்படியே இருக்கட்டும், இல்லை என்றால் நீ அதை தாங்கிக் கொண்டிருக்க மாட்டாய். பிள்ளைகள் அப்படி செய்வதை யாராவது எந்த தாயாவது பொறுக்க முடியுமா? கவலைப்படாதே, கவலைப்படாதே. அவர்களுக்கு அனைத்தையும் உணரும் காலம் வரும். பதறுவார்கள். பதறும் நேரத்தில் சிதறி போவார்கள். தாயை சிதற விட்டவர்கள் நீண்ட காலமாக நன்றாக வாழ்ந்ததாக சரித்திரமே அல்ல. மனதை கொதிக்க வைத்து விட்டார்கள். உலை போல் கொதித்தது. கொதித்து அவர்கள் மேலே தீயை போட்டது போல் ஆக்கிவிட்டார்கள். பதைக்காதே. மனதில் உள்ள குப்பைகளை உனது நம்பிக்கைக்கு உரியவரிடம் கூறிவிடு என்று சொன்னேன். ஆனால் அவர்களும் கேட்கவில்லை. ஏன்னா உன்னுடைய உடல்நிலை அப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தது. உன்னுடைய கற்பனையே அழித்து விட்டது. எதையும் புரிந்து ஏற்றுக்கொண்டால் உனக்கு மன அழுத்தம் வரவே வராது. நேர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து பாதுகாக்கும். திறம்பட செயல்பட கற்றுக்கொள். இனி உன் வேண்டுதல்கள் நிறைவேறிவிடும், அனைத்தும் நிறைவேறிவிடும். வாழ்க்கையில் எப்போதும் இரண்டு வழி இருக்கும். அதைப்போல் உன் பிரச்சனைக்கான காரணங்களையும் அது வந்த வழிகளையும் எனக்கு தெரியும். எந்த பிரச்சனையும் உன் வாழ்க்கையில் நிலையாக இருக்கப் போவதில்லை. அப்படி இருக்கும்போது நிலையல்லாத விஷயத்திற்கு ஏன் உன்னுடைய நேரத்தை வீணாக்குகிறாய்? கேள், என் அறிவுரையை கேள். படுத்துக்கொண்டே என் அறிவுரையை கேள், எழுந்து விடுவாய். என்னுடைய அற்புதம் அப்படி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ பேர் என் இந்த சாயின் பேச்சை கேட்டவர்கள் எல்லோரும் சொல்வது இதுதான். சாயின் பேச்சை கேட்டேன், சாயின் அறிவுரையை கேட்டேன், மெய்மறந்து போனேன், என் வழி தெரியவில்லை, அந்த இடத்தில் எனக்கு எப்படி ஆபரேஷன் செய்தார்கள் என்று எனக்கே தெரியவில்லை, நம்பிக்கை கொடுத்தது, எனக்கு உயிர் கொடுத்து விட்டார் இந்த சாயின் அற்புதம் என்று சொன்னார்கள்.
இருதயம் சிகிச்சை பெற்றவர்கள் கூட சொன்னார்கள். இந்த பதிவை நான் மருத்துவமனையில் உட்கார்ந்து கேட்கும்போது என் அம்மாவின் முனம், என் அம்மா மிக மோசமான சூழ்நிலையில் இருந்தார்கள். இந்த பதிவை கேட்க கேட்க என் அம்மா பூரணம் குணமடைந்து விட்டார்கள். அப்படிப்பட்ட சிகிச்சை உள்ளே மெய்சிலிர்க்க வைத்தது என்றார்கள். சாய் இருக்கிறார், சாய் இருக்கிறார் என்று நம்பு. சாயின் அறிவுரைகளை கேட்க கேட்க அவ்வளவு பேர் வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கும். இதை நீயும் 10 பேருக்கு பதிவிடு. இந்த குறுஞ்செய்தியை, இந்த பதிவை அடுத்தவருக்கும் நீ அனுப்பி வை. நிச்சயம் அனைவரின் வாழ்க்கையிலும் சாய் காத்து கொள்வார். சாய் இருக்கிறார், உங்களுக்குள் இருக்கிறார், உங்களுக்குள் உங்களுக்கானதை செய்து தருகிறார். ஒவ்வொரு ரூபத்திலும் தருகிறார். உதவி செய்வார், அற்புதம் நிகழ்த்துவார். அவர் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஆனந்த கண்ணீரோடு நன்றி சொல்வார். அந்த அளவுக்கு அவர் மேல் நம்பிக்கை வைக்கணும். அவருடைய நம்பிக்கை தான், அவருடைய ஆன்மீக பதிவு தான் அவ்வளவு பேர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு இடத்திலிருந்தும் தப்பி தப்பி சென்று கொண்டே இருக்கிறது, காத்து கொண்டிருக்கிறார். இதை எல்லோரும் உணர்ந்தால் புரிந்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். செல்வமே, உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் என்று நினைச்சுக்கோ. என் கரங்களை பிடிச்சுக்கோ, என் பாதத்தை பற்றிக்கொள். பெரிய மாற்றம் தெரியும். இன்று உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள். நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். மகிழ்ச்சியோடு காத்திரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.